பிரகலாதன் கதை. சத்வ குணத்தை பூரணமாக அடைந்தவர்கள் வெகு சீக்கிரம் மோட்சத்தை அடைவார்கள். இதை விளக்க இன்னொரு விருத்தாந்தமும் உண்டு, அதை சொல்லுகிறேன் கேள் என்று சொன்னார் வசிஷ்டர். ஒரு காலத்தில் வெகு பராக்கிரமும் தபோ மகிமையும் கொண்ட இரண்யகசிபு என்ற அசுர தலைவன் ஒருவன் இருந்தான். தன் தபோ சக்தியினாலும் அடைந்திருந்த வரப்பிரசாதங்களினாலும் மூன்று லோகங்களையும் ஜெயித்து தேவலோகத்தின் ஐஸ்வர்யங்களை கைப்பற்றி தன்வசமாக்கிக் கொண்டு மேலும் தேவர்களை தன் அரசாங்கத்தில் பணிவிடை செய்ய வற்புறுத்தி அப்சரஸ் பெண்களை தன் அந்தப்புரத்தில் சைரந்திகளாகவும் அமைத்து எல்லோரையும் இம்சித்து அட்டகாசம் செய்து கொண்டிருந்தான். இத்துடன் புத்திர சம்பத்தும் மனம் குளிர ஏற்பட்டிருந்தது. கடைசி மைந்தனான பிரகலாதன் தகப்பனைப் போலவே மகா தீரனாக இருந்தான். ஆனால் குணம் தகப்பனைப் போலில்லாமலும் மேலும் மிக அறிவாளியாகவும் பிரகலாதன் விளங்கி வந்தான். இவைகளால் இரண்யகசிபுவுக்கு மதம் உச்சிக்கு ஏறிவிட்டது. தலைவன் எவ்வளவு பராக்கிரமம் உடையவனாக ஆயினும் அவனுடைய அக்கிரமங்களையும் அநீதிகளையும் பிரஜைகள் எவ்வளவு காலம்தான் பொறுப்பார்கள்? பொறுமைக்கும் ஓர் அளவுண்டு பொதுமக்களிடத்து. ஆகையால் தேவர்கள் துன்பத்தை பொறுக்க முடியாமல் பகவான் நாராயணனிடம் முறையிட அவர் உடனே நரசிம்ம அவதாரம் எடுத்து கண் பார்வையாலேயே அசுரர்களை பொசுக்கி உடனே அந்தர்தியானமானார். இரண்ய கசிபுவும் எரிபட்டான். பிறகு தேவர்கள் தங்கள் ராஜ்யத்தை மீண்டும் அடைந்து பழைய நிலைமையில் இருந்தார்கள். அசுரர்களிலோ அநேகமாய் எல்லோரும் மாண்டார்கள். பட்டணங்களெல்லாம் தீக்கு இரையாயின. இவ்வழிவுக்குத் தப்பின பாகங்களுக்கும் அசுர பிரஜைகளுக்கும் தலைவனாக பிரகலாதன் ஒருவனே பகவான் கோபத்திற்கு இரையாகாமல் இருந்தான். நடந்த சம்பவங்களை குறித்து பிரகலாதன் மிகவும் துக்கித்தான். மகாசூரர்களான அசுரர்களெல்லாம் கன நேரத்தில் நசித்தார்களே, நம் சக்தியெல்லாம் இவ்வளவுதானா? நம்மிடம் பணிவிடை செய்து வந்த தேவர்கள் இப்பொழுது நமக்கு எஜமான ஸ்தானத்தை வகிக்கிறார்கள். நம் பெண்களுக்கு தேவலோகத்தில் பணிவிடை செய்ய நேர்ந்தது. நமக்கும் எவ்வளவு கேவலமான நிலைமை ஏற்பட்டது. இந்த தேவர்கள் தங்களால் செய்ய முடியாத காரியங்களை நாராயணனிடம் முறையிட்டுக் கொண்டு சாதித்துக் கொள்ளுகிறார்கள். அசுரர்களோ தங்கள் பராக்கிரமத்தால் தலை தூக்கி வரும்போதெல்லாம் திரும்பி திரும்பி நாசத்திற்கு ஆளாகிறார்கள். இந்த நாராயணனுக்கு ஏன் இவ்வளவு ஓர வஞ்சனை? இந்த நாராயணனுடைய சக்தியைத்தான் என்னவென்று சொல்வது? நாம் எவ்வளவு பராக்கிரமத்தை அடைந்த போதிலும் அவன் பார்வையை கூட எதிர்க்க முடியாமல் போகிறதே. இனி நாம் தலை தூக்க என்ன செய்வது?
இவனை வசம் செய்து கொள்வதே சரியான யோசனை. இவனை எவ்விதம் வசம் செய்வது? அவனாகவே நான் ஆக வேண்டும். இதுவே சரியான முறையென்று தீர்மானித்துக் கொண்டான். உடனே அதே மாதிரி சங்கல்பம் உடையவனாய் தியானத்தில் அமர்ந்தான். படிப்படியாக விஷ்ணுவின் ஒவ்வொரு அங்கத்தையும் சங்கல்பித்துக் கொண்டு அப்படியே தானும் இருப்பதாக பாவித்துக் கொண்டு பிறகு அவனுடைய முழு சொரூபத்தையும் தான் அடைந்தான். இந்த பாவனையில் நிலையாக நின்று அப்படியே சமாதியை அடைந்தான். இப்படி தலைவன் விஷ்ணு பக்தனானதை பார்த்து இதர அசுரர்கள் எல்லோரும் கூட அவ்விதமே ஆனார்கள். இச்செய்தி தேவலோகத்திற்கு தெரிய வந்து, இதென்ன அதிசயம், என்ன விபரீதத்திற்கோ அசுரர்களின் விஷ்ணு பக்தி, இவர்களும் நாராயணனால் காப்பாற்றப்பட்டால் நம்முடைய கதி என்ன என்று யோசித்தார்கள். ஆகையால் உடனே விஷ்ணுவை நாடி இப்படி அசம்பாவிதமான விஷயம் நேரிட்டிருப்பதாகவும் இதனால் தங்கள் இனத்தார்களுக்கு என்ன விபரீதம் நேரிடுமோ என்றும் தேவர்கள் முறையிட்டுக் கொண்டார்கள். இதைக் கேட்ட விஷ்ணுவானவர் ஒரு நொடி பொழுதில் தியானத்தால் விஷயத்தை நன்கு உணர்ந்து தேவர்களை நோக்கி, நல்லோர் தீங்கைச் செய்ய மேற்கொண்டால் தகாதே ஒழிய கெட்டவர் நல்லவராக மாறினால் ஒரு தீங்கும் விளையாதென்று ஆறுதல் சொல்லி அனுப்பிவிட்டு தானும் அந்தர்தியானமானார். பிரகலாதன் சில காலம் கழித்து சமாதியிலிருந்து கண்ணை விழித்ததும் விஷ்ணுவானவர் எதிரில் நிற்பதைக் கண்டார். பிரகலாதனுடைய தபசையும் பக்தியையும் மெச்சி தான் இவைகளால் மிக சந்தோஷம் அடைந்ததாகச் சொல்லி அவன் என்ன வரங்களை எதிர்பார்க்கிறான் என்று கேட்டார். பிரகலாதன் விஷ்ணுவை மிக சிரத்தையுடனும் பக்தியுடனும் நேரில் பூஜை செய்து பிறகு தனக்கு என்ன தேவை என்பதை தான் அறியவில்லை என்றான். இதைக் கேட்ட விஷ்ணு மிகவும் சந்தோஷித்து சர்வ சாந்தமும் அமைதியும் கொண்ட ஆத்மாவை அவன் அடைய கடவதென்று அனுகிரகம் செய்து மறைந்தார். இதன் பிறகு விஷ்ணுவின் அனுகிரகத்தின் பிரசாதமாக ஆத்ம சிந்தனையில் ஈடுபட்டு நான் யார் என்னும் விசாரணையில் முழு மனதையும் செலுத்தினான். படிப்படியாக தேகமோ கர்மேந்திரியங்களோ ஞானேந்திரியங்களோ அல்லது மனதோ ஒன்றும் நானாக இருக்க முடியாது என்று தீர்மானத்திற்கு வந்தான். எல்லாவற்றையும் பிரகாசிக்கச் செய்யும் சித்தே ஆத்மா. இதன்றி யாதொரு வஸ்துவும் நிலை நிற்காதென்றும் இதுவே பிரபஞ்சம் என்னும் தோற்றத்தை அளித்து கொண்டு தான் நிஷ்களங்கமாகவும் எப்பொழுதும் பூரணமாகவும் இருக்கின்றது என்றும் தீர்மானத்தை அடைந்தார். நான் இப்பொழுது ஆத்மாவாக எவ்விடத்திலும் இருக்கின்றேன். நான் இல்லாமல் வஸ்தேது, இடமேது? இந்நிலை எவ்வளவு பரமானந்தமாக இருக்கிறது! எவ்வளவு காலமாக ஒரு சிறிய பிரதேசத்தை மகத்தாக நினைத்தும் அல்ப சுகங்களை கருதியும் காலத்தை வீணாக கழித்தேன். என் முன்னோர்களும் கூட எவ்வளவு மூடர்களாக இருந்தார்கள். ஒரு சிறிய ராஜ்யத்தின் பொருட்டு தேவர்களை பகைத்து கொண்டு அடைய வேண்டிய பரமமான நிலையை மறந்து தங்கள் நாசத்தை தேடிக்கொண்டார்கள்? நம் குலகுருவாகிய சுக்கிராச்சாரியார் கூட நம் இனத்திற்கு கடைத்தேறும் வழியை காட்டாமல் இருந்து விட்டார். இவர்களை கைதூக்கிவிட ஒரு பிரயத்தனமும் செய்யவில்லையே. ஏன் எல்லா அசுரர்களும் இந்த பரமானந்தத்தை அடையக்கூடாது? இந்த ஆத்மாவை எவ்வாறு வர்ணிப்பது? எவ்வாறு அறிவது? வாக்குக்கும் மனத்திற்கும் எட்டாமல் ஆயினும் சர்வ வியாபியாயிருக்கும் ஆத்மா சர்வ மௌனத்தால்தான் சுட்டிக்காட்டப்படும். வஸ்து ஜாலங்களின் உள்ளும் புறமும் ஆத்மாவே. சூரிய சந்திரர்களும் ஆத்மாவே. மூன்று காலத்தையும் சமமாக்கி தான் ஏகமாய் நின்று இருப்பினும் அதை பூரணமென்றுதான் சொல்லத்தகும். பாவம் அபாவம் என்ற இரண்டு தன்மையாகவும் இருந்தும் ஒன்றை ஒழிப்பதால் மற்றொன்று ஏற்படுவதின் பொருட்டு சமமென்றும் சொல்லப்படும். இவ்வித ஆராய்ச்சியையே மேற்கொண்டவனாய் பிரகலாதன் சமாதியை அடைந்தான். வெகுகாலம் சமாதியில் இருந்தபடியால் அசுர சாம்ராஜ்யம் அரசனுடைய மேற்பார்வையின்றி வெகு கேவலமான நிலையை அடைந்தது. ஜனங்கள் நீதி நெறியிலிருந்து நழுவினார்கள். சிநேகிதர், சுற்றத்தார் என்னும் முறைகள் மறைப்பட்டன. ஏழைகளும் பலவீனர்களும் ஐஸ்வர்யம் பெற்றவர்களுக்கு அடிமையானார்கள். களவு, கொலை, ஒருவன் மனைவியை இதரர் அபகரித்தல், இவ்வித துன்மார்க்க முறைகள் அதிகரித்தன. சுருக்கமாக அசுர ராஜ்யம் நிர்மூலமடையும் நிலையிலிருந்தது. இவ்வித நிலையில் விஷ்ணுவானவர் பாற்கடலில் கிரமப்படி 6 மாத கால நித்திரையிலிருந்து கண் விழித்தார். உடனே தன்னை ஆதாரமாக கொண்ட பிரபஞ்சம் எப்படி நடைபெற்று வருகிறதென்று கவனிக்கலானார். முதலில் தேவர்களை நினைத்து அவர்களுடைய க்ஷேமத்தையும் தேவேந்திரன் தன்னுடைய பதவியில் நிலையாயும் சந்தோஷமாயும் இருப்பதையும் அறிந்து கொண்டார். பிறகு பூலோகமும் சரிவர நடந்து வருவதை அறிந்தார். கடைசியாக பாதாளத்தை கவனிக்கும் பொழுது அது முற்றிலும் சீர்கெட்டிருப்பதையும் அதற்கு காரணம் தலைவனில்லாது இருப்பதென்றும் உணர்ந்தார். அசுரர்கள் இவ்வாறு நாசமடைவது சரியல்லவென்று எண்ணினார். ஏனெனில் அதனால் தேவர்களும் செயல்கள் குன்றி முன்னேற்றத்திற்கு வசதியின்றி நாசமடைவார்கள். அது பிரபஞ்சத்தின் அழிவுக்கு காரணமாகும். பிறகு தானும் யாதொரு கர்மமில்லாமல் ஆத்ம நிஷ்டையில் இருக்க வேண்டியதே. இப்படி அழிவை தேடுவது தனக்கு உரிமையல்ல, அதற்கு ஈஸ்வரன் இருக்கிறான். தனக்கு விதிக்கப்பட்ட தர்மம் பிரபஞ்சத்தை பரிபாலிப்பதே. ஆகையால் அசுரர்கள் நாசமாகாமல் அவர்களுக்கு தகுந்த தலைவனை நியமிப்பதே சரி. இந்த ஸ்தானத்தை வகிக்க பிரகலாதனுக்கு யார் ஈடாகும்? அவனால் தேவர்களுக்கும் யாதொரு தீங்கும் நேரிடாது. ஆகையால் இவனை நிஷ்டையிலிருந்து எழுப்பி ராஜ்ய பாரத்தை ஏற்றுக்கொள்ளச் செய்ய வேண்டுமென தீர்மானித்துக் கொண்டார் விஷ்ணு.
உடனே பாற்கடலிலிருந்து எழுந்து தன் ஆயுதங்களை தரித்து லக்ஷ்மி சகிதமாய் கருட வாகனத்தின் மீதேறி பிரகலாதன் இருக்குமிடம் நோக்கிச் சென்றார். இருப்பிடம் அடைந்ததும் பிரகலாதனை விழிக்கச் செய்வதற்கு தன் சங்கினால் உலகமெங்கும் எதிரொலிக்கும்படி ஊதினார். விஷ்ணுவின் பிராணதொனியாக இருந்தபடியால் பிரகலாதனின் சமாதி கலைக்கப்பட்டு பிறகு கொஞ்சம் அசைவுற்று அவன் கண்ணை விழித்து கொண்டார். பிறகு உலக பிரக்ஞை முற்றிலும் ஏற்படும்படி பிரகலாதனை நோக்கி மகாத்மா பிரகலாதா என்று அழைத்தார். அவ்வாக்கின் சக்தியால் அவன் தேகம் அசைவுண்டு மனமும் உலக விஷயங்களில் இயங்கும்படியான தன்மையை அடைந்தது. அச்சமயம் பார்த்து பிரகலாதனுக்கு விஷ்ணு பின்வருமாறு உபதேசித்தார். பிரகலாதா, நீ பரிபூர்ண ஞானியாகிவிட்டாய். ஆத்ம தத்துவத்தை நன்கு உணர்ந்தாய். ஆதலால் உனக்கு வேண்டும் வேண்டாம் என்றதே கிடையாது. நோக்கம் இப்படி இருக்க எப்பொழுதும் சமாதியிலேயே நீ உட்கார்ந்து தேகத்தை நாசம் செய்து கொள்வதின் பயன் என்ன? ஏனெனில் வாஸ்தவத்தில் சமாதி நிலைக்கும் மரணத்திற்கும் வித்தியாசமில்லை. நான் நியதியின் போக்கை அறிந்தவன். இந்நியதியின் பிரகாரம் உன் தேகம் கல்பகால பரியந்தம் அழியாமல் நின்றே தீர வேண்டும். அதாவது தேகத்தை மறுபடியும் மறுபடியும் எடுத்துக்கொள்ளும் தன்மை. பிரம்மா, ருத்ரன், நான் எல்லோரும் அழிவை அடையும் காலத்தில்தான் உன் தேகத்திற்கும் நாசம் ஏற்படும். ஆகையால் இப்பொழுது பலாத்காரமாக நீ தேகத்தை விட்டிருக்கும் நிலையை அடையக் கருதுவது சரியல்ல. ஞானிகளுக்கு வேண்டாம் என்ற நோக்கமும் தகாதல்லவா?